வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எடப்பாடி அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்க அண்ணாமலை காரணமா? சில விஷயங்களை எடப்பாடிக்கு நெடு நெருக்கடி வருகிறதுங்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. எடப்பாடி மிரட்டப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு செய்தி கூட வந்து கொண்டிருக்கிறது. கவர்னருக்கு போ உத்தரவு போட்டாரா amit shah அப்படிங்கிற ஒரு செய்தியும், அதற்கு காரணங்கள் என்ன என்றால், அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு காரணம் இப்ப அண்ணாமலை இல்லை. ஸோ ஒரு ஒருங்கிணைப்பு குழு போடப்பட்டிருக்கிறது, ஆறு பேர் கொண்ட குழு. அதுக்கு ஆர் இது எச் ராஜா தலைமையில போட்டிருக்காங்க. ஸோ அதற்கான காரணங்கள் என்ன? இப்பொழுது ஒருவேளை அதிமுக அடிபணியாவிட்டால் கவர்னருக்கு உத்தரவு போட தயாராக இருக்கிறார் amit shah அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிரட்டப்படுவதாக சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படை காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான முடிவெடுக்க வேண்டிய நேரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி அதிகமானதற்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, அதாவது அதிமுக பாஜக கூட்டணிக்கு அச்சாரம் போடுவதற்காகத்தான் அண்ணாமலை வெளிநாடு போயிருக்காரு. ஸோ இதுக்குள்ள வந்து அதிமுகவை எப்படியாவது சரி செய்து விட வேண்டும்னு பாஜக தலைமை நினைப்பதாக கருதப்படுகிறது. அதனால ஒரு நாள் ஹெச் ராஜா எடப்பாடிக்கு எதிராக பேசினாலும் அடுத்தது வந்து அவர் அதிமுகவை அரவணைத்து செல்ல தயாராக இருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுகவிற்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்கும் பாஜக அப்படிங்கிறது தான். அதனால பாஜக வந்து எஸ்பி வேலுமணி தங்கமணி மூலமாக சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பா நீங்க வந்து இதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் வந்து கவர்னர் வச்சிருக்கிற அந்த பதினோரு ஃபைல பன்னெண்டு ஃபைல வச்சுட்டு இருக்காரு முன்னாள் அமைச்சர்கள் மீதான நடவடிக்கைகள், அது எல்லாத்தையும் கையெழுத்து போட சொல்லிடுவேன். ஸோ கவர்னருக்கு உத்தரவு போட amit shah தயாராக இருக்கிறாருன்னு சில செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது கொஞ்ச நாள் ஆகும் அப்படிங்கிறதுனால ஏதாவது பேசி சமரசம் செய்யலாம்னு வேலுமணி தரப்பு முடிவு செய்திருக்கிறது. ஆனால் எடப்பாடி எதுக்குமே பிடி கொடுக்க மாட்டேங்கிறாரு, பாஜக கூட்டணியே வேண்டாங்கிறாரு, அதுக்கு நம்ம என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஸோ என்னை பொறுத்த அளவில் இவர் எடப்பாடி ஆகட்டும், காமராஜ், முன்னாள் அமைச்சர் காமராஜ், உதய இவர் நம்ம எம் ஆர் விஜயபாஸ்கர், விஜயபாஸ்கர், இவங்க எல்லோருக்குமே நெருக்கடி இருக்கிறது. அந்த நெருக்கடி வேலுமணிக்கும் இருக்கு, தங்கமணிக்கும் இருக்கு. ஆனால் பாஜக வந்து வேலுமணி தங்கமணி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். மற்ற எல்லார் மீதும் நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சி வி சண்முகம், ஜெயக்குமார் எல்லோர் மீதுமே வாய்ப்பு இருக்கு. ஜெயக்குமார் வந்து இந்த ஒரு வாக்கி டாக்கி வாங்கி கொடுத்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தோண்ட ஆரம்பிச்சாங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது பாஜக சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் இவங்க ரொம்ப கொஞ்சம் அலட்சியமா இருக்காங்க, பட் அதோட சீரியஸ்னஸ் இல்லாமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பாஜக தரப்பு குற்றச்சாட்டு. ஸோ அதனால கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால எடு எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுப்பதற்காக அண்ணாமலை தான் இதை செய்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. இல்லை, அமித்ஷாவோட பிளானே அதுதான். அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும் என்றால் அதிமுகவை சோதனைக்குள்ளாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் இதையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு மிக சிக்கலான ஒரு நேரமாக இது இருக்கிறது அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு பக்கம் அமித்ஷாவோட ப்ரெஷர், ஒரு பக்கம் கூட்டணி கட்சிகளோட ப்ரெஷர், ஒரு பக்கம் வந்து நம்ம வேலுமணி தங்கமணியோட ப்ரெஷர், அது ஆறு முன்னாள் அமைச்சர்களோட ப்ரெஷர். ஸோ இப்படி எல்லா பக்கமும் அவருக்கு ப்ரெஷராக இருக்கு. ஆனால் கட்சி ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், நாங்கள் தான் உண்மையான உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம், பாஜகவோட கூட்டணி போறாரோ இல்லையோ, ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு இருக்கிற நபர்களை ஒரு பகைத்து கொள்ளக்கூடாது. அப்படி பகைத்து கொண்டாலும் அது பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை பாஜக வந்து பாஜக சொல்வது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கவில்லை என்றால் அதற்காக என்ன வேண்டுமானாலும் அவர்கள் செய்வார்கள். கட்சி உடைக்கிறது கூட பயப்பட மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே முந்நூறு நாளா சுக்குநூறு ஆனது காரணமே அவர் தானே, பாஜக தானே. அதனால மேலும் சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. பட் இதுல என்ன இருக்கு, இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் ஒரு கேள்வி கேட்கப்பட்டாலும் ஆஹ் ஒரு ஒரு முக்கியமான விஷயம் அதுதான். அதாவது கவர்னருக்கு உத்தரவு போட்டால் அந்த எல்லா பெண்டிங் ஃபைல்லையும் கையெழுத்து போட்டுருவாரு. கையெழுத்து போட்டார் அப்படின்னா கண்டிப்பாக என்ன நடக்கும், மிகப்பெரிய அளவில் பிரளயம் நடக்கும். முன்னாள் அமைச்சர்கள் சிலர் கைது செய்யப்படலாம். ஆஹ் எடப்பாடியே கைது செய்யப்பட்டாலும் படலாம். ஏன்னா அவர் மீது இந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி ஒரு ஊழல் வழக்கு இருக்கு. அது வந்து சுப்ரீம் கோர்ட்ல தடை வாங்கி வச்சிருந்தார். அந்த தடை நீக்கப்பட்டு விட்டது. இப்ப கவர்னர் கையெழுத்து போட்டார்னா அந்த வழக்கை விசாரிக்கலாம், நேரடியாக விசாரிக்கலாம். ஸோ அந்த சிறப்பு நீதிமன்றத்தின் மூலமாக விசாரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல தான் எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறார் எடப்பாடி அப்படிங்கிற ஒரு விஷயம். அது பாஜக தயவால தான் இத்தனை நாள் அது அப்படியே இருந்தது. பட் பாஜக மனது வைத்தால் அந்த ஊழல் வழக்குகள் எல்லாம் தூசு தட்டப்படும்ங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதனால எடப்பாடிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்குவதற்கான முயற்சியை அண்ணாமலை செய்கிறாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. கிடையவே கிடையாது. amit shah அவர்கள் தான் கொஞ்ச காலம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு இருக்காரு. ஒருவேளை டிசம்பருக்குள் சரியான முடிவு வரவில்லை என்றால் நிச்சயமாக எடப்பாடிக்கு எதிரான பல விஷயங்கள் வெளியில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, வழக்குகள் தோண்டப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய அளவில் அதிமுகவை பாதிக்கும். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செய்தாலும் BJP வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துடணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆட்சிக்கு வர முடியாதுங்கிறது தெரியும், இப்படி ரெண்டாவது இடத்துக்கு வந்துடணும், அதிமுகவை விட பலமா இந்த கட்சி பாஜக அப்படிங்கிற ஒரு இந்த விஷயத்தை மேலே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, மூணே மூணு பர்சன்டேஜ் தான் வாக்கு வித்தியாசம். பிஜே தேமுதிக இந்த பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அது நடக்கும். தேமுதிகவை இந்த பக்கம் கொண்டு வரதுக்கும் அவங்க சில முயற்சிகள் செய்து கொண்டிருக்காங்க. அதிமுகவிடம் அதிமுக வந்து ராஜ்யசபா எம்பி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. யாரு? தேமுதிக. பட் அப்படி கொடுப்பார்களா? ஏன்னா ஒரு எம்பி, ஒரு ராஜ்யசபா எம்பி தான் அவங்கள்ட்ட இருக்கு. திமுக கிட்ட நாலஞ்சு இருக்கு. அதனால ஒண்ணுக்கு ஒன்றை மட்டும் ஒன்றை விட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. ஏன்னா இவர் ஓபிஎஸ் இருந்தப்போ ரெண்டு எம்பி, இப்போ ஒன்று தான் வாங்க முடியும். இன்னொன்று வந்து பாஜக இவங்களாம் ஓட்டு போட்டாதான் அவங்களால எடுக்க முடியும். ஸோ அந்த பிரச்சனை வேற இருக்கு. அதனால மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருக்கீங்களா? அதை ராஜமாணிக்கம் பார்க்குறேன். இதுல இதுல வந்து இவர் என்ன எப்படி இதை ஹேண்டில் பண்ண போறார் அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் BJP யோட ப்ரெஷர் வந்து அதிகமாகும் நாட்கள் நெருங்க நெருங்க. டிசம்பருக்குள்ள டிசம்பருக்குள்ள மிகப்பெரிய அளவுல ஒரு சூழலை இவர்கள் உருவாக்குவார்கள் அப்படிங்கிறது தான். குரூப்ல போட்டிருக்கீங்களா, தனியா போட்டிருக்கீங்களா ராஜமாணிக்கம்? தெரில. சேனல் டூவே, ஆமா சேனல் டூவே குரூப் இருக்கு. ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். விஜய் கொடி, விஜய் கொடி பறக்க, அதுதானே அதானே சொல்றீங்க? ஓகே ஓகே ஓகே, அது நம்ம தனியாக பேசுவோம் பேசுவோம் கண்டிப்பாக. Thank you thank you. So இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் அதிகமாகி கொண்டிருக்கிறது இவர் எடப்பாடிக்கு அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். ஆனால் இன்னொரு இது என்னன்னா, இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர்களை தன் பக்கம் இழுக்கணும்னு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி. டிடிவி ஆதரவாளர்களை தன் பக்கம் இழுக்கணும்னு முயற்சி செய்கிறார். இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறச்ச இதனடா புது தலைவலியா இருக்கு அப்படின்னு சொல்லி பாஜக வந்து கிட்டத்தட்ட எடப்பாடியை மிரட்டி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி தினமலர்ல போட்டிருந்தாங்க நாலு நாள் முன்னாடி நினைக்கிறேன். பட் அது இன்னும் சில விஷயத்துல நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. அதுல பாஜக என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறது. அதை வந்து வேலுமணி தங்கமணி மூலமாக செய்தியை அனுப்பி அனுப்பியிருக்கிறார்கள். டிசம்பருக்குள்ள நல்ல முடிவெடுங்க, ஏன்னா ஒரு வருஷம் இருக்கு, அதனால நல்ல முடிவெடுங்க, இல்லாட்டி ஆஹ் நாங்கள் என்ன வேணாலும் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய சாராம்சம் தான் இப்போ கவர்னருக்கு உத்தரவு போட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே குட்கா வழக்குக்கு பர்மிஷன் கொடுத்துட்டார் கவர்னர். குட்கா வழக்கு நடந்துட்டு இருக்கு, அதோட விசாரணை கூட அடுத்த வாரமும் நான் வருதுன்னு நினைக்கிறேன் அந்த வழக்கு. ஏன்னா அதுல வந்து ஏகப்பட்ட இன்னைக்கு கூட செய்திகள் வந்துச்சு அதை பத்தி தினமலர்ல ஏகப்பட்ட செய்திகள் வந்து கொண்டிருக்குங்க. அதனால ஏ இதுல வந்து தப்பிப்பதே தப்பிப்பதே ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அந்த நெருக்கடியை நெருக்கடியை எப்படி இவர் கையாள போகிறார் எடப்பாடி, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இறங்குறாரு நினைக்கிறேன். ஏன்னா எடப்பாடி வந்து இது வரைக்கும் மோடி அமித்ஷாவை தாக்கவே இல்லை. ஆனா இப்ப ரெண்டு நாலு நாள் முன்னாடி தாக்கி பேசியிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னா இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில வந்ததுனாலதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இதுல எஸ்பி வேலுமணிக்கும் தங்கமணிக்கும் ஒரு சாஃப்ட் கார்னர் வைப்பாங்க பாஜக, ஏன்னா மற்ற முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கைகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருது. அதற்கான பூர்வாங்க விஷயங்கள் வந்து அக்டோபர் நவம்பர்ல ஆரம்பிக்கலாம், அது ஜனவரி பிப்ரவரியில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அந்த கேசஸ் அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் இவங்க பாஜகவுக்கு ஒத்துப்போகவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல மிதுன் எடப்பாடியோட மகன் வந்து விஜயை போய் பார்த்தாரு அப்படின்னு ஒரு செய்தி ஒரு சில சேனல்களில் பேசியிருக்காங்க. பட் அதை நான் அது என்ன அப்படின்னா, அதுக்கு எடப்பாடி வந்து கோவப்பட்டார் அப்படிங்கிறாங்க. அவர் தன்னிச்சையா போய் பார்த்தாரு, எட எதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை, அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. எட இதுவரை வந்து பாஜகவையும் விஜயையும் சீமானையுமே திட்டி பேசுங்க அப்படின்னு சொல்லி கட்சிக்காரர்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு, அறிவுறுத்தியிருக்கிறார். மேடைகள் வந்து திட்டி பேசுங்க, அப்பதான் நம்ம அரசியல் பண்ண முடியுங்கிற மாதிரி எடப்பாடி சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல மிதுன் போய் ஏன் விஜய் பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை புதுசா கிளம்பி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு விஷயங்களுக்கு இடையேயும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் விஜயோட சேருவாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தது. விஜய் வந்து இது கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு அப்படிங்கிறதான் செய்தி. ஏன்னா விஜய் அப்படி சேர்ந்தார் அப்படின்னா அவரோட கட்சியை வந்து தூக்கி புதக்குழியில போட வேண்டியது, வேற வழியே கிடையாது, அப்படிதான் நடக்கும். ஸோ அதனால அதை செய்ய மாட்டார் விஜய் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கமெண்ட்ஸ் போயிடலாம். பட் அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு பாருங்க. S Irudayaraj, welcome welcome Irudayaraj, welcome Raja Manickam Subbaiah. பிரச்சனைகள் நிறைய இருக்கு, எடப்பாடியால் சமாளிக்க முடியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தனது ஒற்றை தலைமையின் கீழ் ஏடிஎம்கேவை வைத்திருக்க முடியுமா? இது மிகப்பெரிய அளவுல பேசப்பட வேண்டிய ஒரு டாபிக் இருதயராஜ். என்ன காரணம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி இப்ப இருக்கிற சூழல், இப்ப இந்த கூட்டணிகள் இப்படியே போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது இந்தியா கூட்டணி வந்து அப்படியே இருக்காங்க, வெளியில எந்த கட்சியும் வெளியில போகலைன்னா கண்டிப்பா திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், அது மாற்றுக்கிறதே கிடையாது. பட் எடப்பாடி ஒரு பதினஞ்சு இருபது இடங்கள் வெற்றி பெற்றாலே பெரிய விஷயமா இருக்கும். அப்போ கண்டிப்பா அதிமுக தொண்டர்கள் என்ன செய்வாங்க, எடப்பாடியை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, பதவி விட்டு விலகுன்னு தொண்டர்கள் போராட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா ஓபிஎஸ் என்ன சொல்ற, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடியே நாங்கெல்லாம் ஒற்றுமையா சேர்ந்துருவோங்கிறாரு. பட் அப்படி சேர்ந்தால் கண்டிப்பா ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம். அப்படி சேராட்டி எடப்பாடிக்கு அந்த எடப்பாடியோட பதவிக்கு பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன். காரணம் என்னன்னு நான் சொல்லிட்டேன். அதாவது இப்ப இருக்கிற சூழல் படி தேமுதிகவே பாஜக பக்கம் போலாமா இல்ல விஜய் கட்சி பக்கம் போலாமான்னு யோசிக்கிறதா சில செய்திகள். ஏன்னா பதினெட்டு சதவீதம் தான் அதிமுகவோட வாக்கு வங்கி, விஜய் இது பத்துங்கிறாங்க. பட் தேமுதிக விசிகா அப்படின்லாம் போனாங்கன்னா விஜய்க்கு ஸ்ட்ராங்கான ஒரு இது இருக்கும். இப்ப கூட இவர் செய்தியாளர்கிட்ட பேசும்போது விசிகா தலைவர் என்ன சொல்றாருன்னா, விஜய்க்கு நல்ல அட்வைசர் வேண்டும், அவர் ஆட்சிக்கு வர வேண்டுமானால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ தான் அட்வைசரா மாறுறதுக்காக சொல்றாரோங்கிற கேள்வி கூட எழுந்திருக்கிறது.
ஸோ இவ்வளவு விஷயங்கள் அதுக்குள்ள பின்னாடி இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு. அதனால எடப்பாடி அவர்கள் மிகப்பெரிய அளவுல தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்க திமுக வெர்சஸ் நான்கு கட்சிகள், பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி, சீமான், விஜய், இதுல யாராவது ஏதாவது ஒண்ணுக்கு ஒண்ணு இல்லை ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சேருவாங்களான்னு தெரியாது. அப்படி சேரலைன்னா இந்த நாலு அணி இருக்குது வெர்சஸ் திமுகனா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஸோ அந்த வகையில பார்த்தா எடப்பாடிக்கு மிகப்பெரிய சிக்கல் காத்திருக்கிறது. ஸோ அவர் பதவி விலக வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு. ஆனால் அதுக்கு நடுவில் பாஜகவே அவரை வந்து துவம்சம் பண்ணிடுவாங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கு எந்த ஒரு டைரக்ட் நியூஸ் எதுவும் வரல, பட் இன்டைரக்டா சில செய்திகள் வர்றதை வச்சுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எஸ் சுரேஷ் பாஸ்கர் வாங்க, welcome welcome Suresh Bhaskar. S, இதுல போற போக பார்த்தா இளைஞர்கள் பலம் அதிகம் என்று அறியப்படும் விஜய் கட்சி வாக்கு சதவீதத்தில் Admk முந்திவிடும் போல இருக்கு. உங்கள் கருத்து என்ன? அவ்வளவு வரமாட்டாங்க. எனக்கு எட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் என்னோட என்னோட இதுல பொறுத்த வரைக்கும் எட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் அதுதான் விஜய்க்கு நாம கொடுக்குற இது. அது திமுகவும் ஒரு சர்வே எடுத்திருக்காங்களே, திமுக ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல பத்து சதவீத வாக்குகளை பெறுவார் விஜய் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அதிகபட்சமா கஷ்டப்பட்டாருன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ்ங்கிறாங்க. நான் சொன்னது வந்து நான் ஒரு மூணு மாசம் முன்னாடில சொல்லிட்டு இருக்கேன். அவர் எப்ப கட்சி ஆரம்பிப்பார் அப்ப அப்பல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். எட்டுல இருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் விஜயோட வாக்கு வங்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் என்னோட ப்ரிடிக்ஷன் சொன்னா அது கிட்டத்தட்ட கரெக்டா இருக்கு. அவங்க சர்வே அதான் சொல்லுது, பத்து பர்சன்டேஜ்ங்கிறாங்க. நான் சொன்னதுக்கு நடுவுல ஒரு ரிப்போர்ட் எட்டுல இருந்து பன்னெண்டுங்கன்னா அவங்க பத்துன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். அதுல வச்சு அதை வச்சுட்டு இவங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. பட் விஜய் வந்து எனக்கு தெரிஞ்சு தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு சில காரணங்கள் இருக்கு, அதை நான் சொல்றேன், கண்டிப்பா நம்ம பேசுவோம். செல்வம், நான் வந்து என்னோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. நம்ம பழைய இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு. இந்த இப்ப கூட நம்ம இவர் அமைச்சிருக்காரு பாருங்க, ராஜமாணிக்க சுப்பையா, அதில் போய் பாருங்க, சரிங்களா? அதுல இருந்து எடுத்துக்கோங்க, நோ ப்ராப்ளம். தற்கொலை டம்மி தவிர்த்தால் கட்சி உருப்படும். அவர் அவர் தவிர்ப்பது அப்படிங்கிறது முடியாது, பட் அவரும் சேர்ந்து தான் பண்ணணும். நீங்கள் சொல்வது உண்மை sir, thank you thank you Veeramani. இல்லை, நம்ம ப்ராக்டிக்கலாக பேசுகிறோம். அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தாறுல பதினஞ்சு பதினாறு சதவீதம் தான் வாக்கு சதவீதம் இருக்கும் அப்படி. அதுக்கு ஒரு நான் காரணம் சொன்னேன். அதாவதுங்க, இப்போ ரெண்டு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் நான் நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கியிருக்காங்க. அதில் அதிமுகவோட இருபது பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்க, இருபது பர்சன்ட் இருபது புள்ளி அஞ்சோ ஏதோ இருந்தது. அதுல மூணு பர்சன்டேஜ்ல இருந்து நாலு பர்சன்டேஜ் விஜய் கட்சிக்கு போகும். அப்போ ஒரு பதினாறு பர்சன்டேஜ் தான், பதினாறுல பதினஞ்சுக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னேன். புரியுதுங்களா? அதனால அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால பதினாறு பதினஞ்சு பதினாறு பர்சன்டேஜ் தான் இருக்கும். அப்புறம் எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? ரெண்டாவது திமுகவுடைய நாலஞ்சு பர்சன்டேஜ் விஜய்க்கு போகும், நாம் தமிழ் ஒரு பர்சன்டேஜ் போகலாம், பா பாஜக கூட ஒன்று ரெண்டு பர்சன்டேஜ் போகும். அதெல்லாம் எடுத்து தான் பத்து பர்சன்டேஜாக கொண்டு வர முடியும். இது வரைக்கும் ஓட்டு போட்டவங்க எல்லாருமே அதுல சம் பர்சன்டேஜ் விஜய்க்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ அதுதான் சொல்றேன். அதனாலதான் இன்னும் பாதிக்கப்படும் அதிமுக அப்படிங்கிறேன். அந்த புரிதலே அவருக்கு இல்லையேங்கிறது தான். ஸோ இதுக்கு வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து நான் நமக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? நான் ஓபிஎஸோட பையனுக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனைனா ஓபிஎஸ் மனைவி சேர்த்து மூணு வருஷம் ஆச்சுன்னு ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு. ஏன் அது தெரியாதா எனக்கு? நான் சொன்னது ரவீந்திரநாத் அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனை. ஒரு பெண்மணி, அதாவது இவர் ரவீந்திரநாத்தோட ஒய்ஃபோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அந்த லேடி வந்து ரவீந்திரநாத் மீது போன வருஷம் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு இருக்கு. அதை சொன்னா ஓபிஎஸ் ஒய்ஃப் இறந்து மூணு வருஷம் ஆச்சுன்னு கதை சொல்றாரு ஒருத்தர். நான் என்னத்தையா சொல்லுவேன், ஒழுங்கா போஸ்ட்டை பார்த்தா பரவாயில்ல, நம்ம என்ன பேசியிருக்கோம்னு. நான் ரவீந்திரநாத்துக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனைன்னு சொன்னேன், ஓபிஎஸ்க்கும் அவருக்கு மனைவிக்கும் பிரச்சனைன்னு சொன்னான்னு கமெண்ட் போட்டிருக்காரு. இப்படிதான் ஓட்டிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்றது? Okay, anyway, thank you all and bye to everyone. So மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நான் யூனியன் எஸ் வீரமணியா? Oh, very good, very good, welcome, welcome Veeramani, no problem. அந்த யூனியன்கிறதுக்கு என்ன மீனிங் எனக்கு புரியல, அப்புறமா சொல்லுங்க, நெக்ஸ்ட் போஸ்ட்ல சொல்லுங்க. ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. Thank you. So ஆதரவளிக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இரவு வணக்கம்.